தமிழகத்தின் மொத்தம் ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் ஒருங்கிணைந்த இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நம்ம ஸ்டேட்ல இன்னைக்கு நாளில் இந்திய நாளில் six crore eighteen lakhs ninety thousand three forty eight ஆறு கோடி பதினெட்டு லட்ச six point one eight lakh crores அவ்வளோ நம்ம இப்போ இன்னைக்கு இருக்கிற டேட்டில் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் தொண்ணூத்தாயிரம் முந்நூற்றி நாற்பத்தெட்டு
தொண்ணூற்றி ஆறு
six six one eight nine zero three four eight.
Okay three four eight okay.
அதில் மேல் வாக்காளர்கள் ஆண்கள் three three point zero three crore. So exact number சொன்னால் three zero three nine six three three zero. பெண் வாக்காளர்கள் female three point one four crore. So three one four eight five seven two four three one four eight five seven two four seven two four. Third gender eight thousand two ninety four eight two nine four.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெறவிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வெளியிட்டார். அதன்படி சிறப்பு சுருக்குமுறை திருத்த காலத்தின் போது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தலுக்காக பதிமூன்று லட்சத்து எண்பத்து எட்டாயிரத்து நூற்று இருபத்தோரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவற்றில் பதிமூன்று லட்சத்து அறுபத்து ஓராயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஆண்கள் ஆறு லட்சத்து பதினேழாயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்று பேரும், பெண்கள் ஏழு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று மூன்று பேரும், மூன்றாம் பாலினத்தவர் நானூற்று அறுபத்தி இரண்டு பேரும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் பெயர் நீக்கலுக்காக ஆறு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று ஏழு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவற்றில் ஆறு லட்சத்து இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் மூன்று லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு வாக்காளர்களின் பதிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் இதுவரை நான்கு லட்சத்து முப்பத்து இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐந்து வாக்காளர்கள் அடையாளம் காணப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தமிழ்நாட்டில் மூன்று கோடியே மூன்று லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது ஆண் வாக்காளர்களும் மூன்று கோடியே பதினான்கு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று இருபத்து நான்கு பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தவர் எட்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு பேர் என ஆறு கோடியே பதினெட்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு ஆண்களும் மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர்கள் நூற்று பதினான்கு பேர் என ஆறு லட்சத்து அறுபதாயிரத்து நானூற்று பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர். அதேபோல் குறைந்த அளவு வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குட்பட்ட கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் எண்பத்து நான்காயிரத்து எழுநூற்று இரண்டு ஆண்களும் எண்பத்து ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர் மூன்று பேர் என மொத்தம் ஒரு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து நூற்று நாற்பது வாக்காளர்கள் உள்ளனர். இறுதி வாக்காளர் பட்டியலில் மூன்றாயிரத்து நானூற்று எண்பது வெளிநாடு வாழ் வாக்காளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.